வெற்றிக்களிப்பூட்டும் விசுவாசம் இந்தியாவில் ஊழியம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை, டிசம்பர் முப்பத்தொன்று. மிகச்சிறந்த ஆசிரியரை கோவிந்து பின்பற்றுகிறான். நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் இரண்டு முப்பத்தெட்டு. இருபது கிராமங்களிலும் உள்ள மக்களும் அந்த பொதுவெளியில மரங்களின் அடியிலும் மாட்டு வண்டியின் அருகிலுமாக உட்கார்ந்து கொண்டிருந்தனர். அச்சந்தை பகுதியெங்கிலும் பாயை விரித்து துடைப்பம் முதல் வாழைப்பழங்கள் வரையிலும் பரப்பப்பட்டிருந்தது. வியாபாரிகள் மசாலா பொருட்களையும் வெண்கல பானைகளையும் கிழக்கத்திய தண்ணீர் கூஜாக்களையும் ஆடு மாடுகளையும் அழகிய சேலைகளையும் விற்று கொண்டிருந்தனர். அரிசி மூட்டைகளும் பீன்ஸ் வகைகளும் பூசணி முதலான காய்களும் முட்டைக்கோஸ்களும் உலர்ந்த மீன்களும் வைக்கப்பட்டிருந்தன. இந்த வியாபாரிகளின் கூவல் கூச்சலுக்கு மத்தியில போதகர் மெக்ஹென்றி இயேசுவின் அன்பை குறித்து அங்கே பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார். சிலர் அதை கவனித்து கேட்டார்கள். ஆனாலும் மிகுந்த வறுமையிலிருந்த கால் ஊனமான கோவிந்து என்பவன் மிகவும் ஆர்வமாக கவனித்து கேட்டான். ஐயா, நான் கிறிஸ்தவனாக விரும்புகிறேன் என்றான் கோவிந்து. நீ விசுவாசித்தால் கிறிஸ்தவனாகலாம் என்று சொன்னார் மெக்ஹென்றி. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளால நான் தொடப்பட்டேன். அவரது வார்த்தைகளுக்கு எனது செவியை சாய்க்க விரும்புகிறேன். நீங்கள் அவரை குறித்து சொல்லும் யாவும் உண்மை என்று நம்புகிறேன். தேவன் என்னை என்ன செய்ய சொன்னாலும் செய்வேன் என்றான். ஞானஸ்நானம் பெறுமாறு இயேசு சொல்கிறார் என்றபோது, ஞானஸ்நானம் என்றால் என்ன என்று கோவிந்து ஆர்வமாக கேட்டான். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிருடன் எழுந்தார். நாமும் பாவத்திற்கு மரித்து தண்ணீர் என்னும் கல்லறைக்குள் அடக்கம் பண்ணப்பட்ட பின்னர் நீதியான வாழ்வு வாழும்படியாக தண்ணீரிலிருந்து வெளிவர வேண்டும். இதுவே ஞானஸ்நானம் என்று தெளிவாக பதிலளித்தார் மெக்ஹென்றி. மிகச்சிறந்த ஆசிரியரான இயேசுவின் கட்டளைக்கு நான் கீழ்ப்படுகிறேன். இப்போதே ஞானஸ்நானம் பெற விரும்புகிறேன் என்று கூறினான் கோவிந்து. இது வறட்சியான காலம், தண்ணீர் போதுமான அளவு எங்குமே இராதே என்று போதகர் மெக்கன்றி கூறியபோது எருமை மாடுகள் குளிக்கும் குட்டையிலே அவன் திருமுழுக்கு பெற்றான். கோவிந்து மிகவும் புத்திசாலி. அதுவுமின்றி அப்போஸ்தலர் புத்தகம் முழுவதையும் இன்னும் அநேக வசனங்களையும் அவனால் மனப்பாடமாக சொல்ல முடியும். கடைசியில் கோவிந்து ஊழியராக அபிஷேகம் பெற்றார். மெக்ஹென்ரியிடம், நீங்கள் வேத வசனங்களுடன் எங்களிடம் வந்தீர்கள். இயேசுவின் வார்த்தைகளுக்கு நான் கீழ்ப்படிந்தேன். உண்மையான ஓய்வு நாள் சனிக்கிழமையே என்று கோவிந்து கூறினான். கோவிந்து போன்ற அநேகர் இந்தியாவின் ஆறு லட்ச கிராமங்களில் வாழ்கிறார்கள். தேவனின் அன்பை அவர்களிடம் சொல்வதே இன்று நமக்குள்ள சவால்.